எப்படி பிளேன் எப்படி இருக்கு?
எனக்கு நல்லமா இருக்கு. நல்லா போட்டீங்க.
நல்லா இருக்கு. ஆ,
அளவான சீனி போட்டீர்கள்.
சீனி கூடவோ
அளவாக இருக்கிறது.
அழகா இருக்கா?
ஓ.
ம்.
ம்.
வேறு அப்போ நீங்கள் நோர்வேலாம் இருக்கிறீங்க கனகாலமே?
நான் ஒரு மாதம் இங்கே மாறி வந்தது.
ஒரு மாதம் இங்கே இருக்கிறீங்களா?
ஆமாம், இனி நார்வே பாச நானும் படிக்க வேணும்.
சரியா.
நாங்கள் டென்மார்க்கிலிருந்து வந்திருக்கின்றோம், நானும் எனது மனைவியும்.
ஆ ஆ ஆ ஆ. ம். அப்போ ஸ்ரீலங்காவில் போய் தமிழ் படிச்சீங்களா?
ஆமாம்,
எவ்வளோ காலம் படிச்ச நீங்கள்?
நான் ஒரு 6 மாதம் இலங்கையில் இருந்தேன்.
6 மாதத்துக்கு கூட உடையா படிச்சுக்கிறீங்க தமிழ்?
அப்படி என்று இல்லை, தென் முன் இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு நான் டென்மார்க்கில் கணக்க நண்பர்களோடு சேர்ந்திருந்தேன்.
ஆ ஆ ஆ.
அப்போ அவர்கள் எனக்கு கணக்கை சொல்லிக் கொடுக்க முயற்சித்தார்கள். தென் இலங்கைக்கு போன பொழுது உங்களுக்கு தெரியும் தானே, தினந்தோறும் தமிழ் பாவிச்சு கொண்டே இருந்தால் அது ஒரு மொழியாக வரும்.
அதுதான் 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 அதுதான்
அப்போ அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் சகலமாக கதைக்கக்கூடியதாக இருந்தது.
உண்மைதான். நீங்கள் எங்களோட தமிழ் கேட்குறீங்க வடிவா. நாங்கள் கதை கேட்க வந்து இங்கே நோர்வேஜியன் பாஷையெல்லாம் மிக்ஸ் பண்ணி கதைப்போம்.
ஆ, எனக்கு நார்வே பாஷை தெரியாதானே, அப்போ என்ன மிக்ஸ் பண்ணலாம்.
நீங்கள் சுத்த தமிழே கேட்குறீங்க. அதுதான் அதுதான் நீங்கள் தமிழாக கேட்குறீங்க.
நன்றி அண்ணா.
ம்.
நான் பெரிய வயதில் படித்தபடினால் இலக்கணமாக படிக்க வேண்டியிருந்தது. அதுக்கு தான் ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது இலக்கண ரீதியாக.
அதுதான் அதுதான் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உச்சரிப்புகள் இன்னும் ஒரு போராட்டம் தான். வரியாக உச்சரிக்க முயற்சிக்க வேணும்.
ம். சரி, நீங்கள் இப்படி மொழியா கதைக்கிறீங்க. எனக்கே ஒரு பதட்டமே இருந்துச்சு. உங்களோட கதைக்க எனக்கு பதட்டமே இருக்கு. நான் தமிழ்ல பிளவிடாம கதைக்கணும் உங்களோட கதைக்க.
பரவாயில்லை,
ஏன்னா இப்ப நீங்கள் வேற ஒரு நாட்டுக்காரால் தமிழ் வடிவா கதைக்கிறீங்க. நான் தமிழால் தமிழ் பிள்ளையா கதைக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு பயமா இருந்தது உங்களோட கதைக்க தூங்கிக்க.
அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ம். நான் இங்க வந்து என்ன முன்ன கேட்டீங்க, இங்க வந்ததா?
விலங்குல
நான் இங்க வந்தேன்னு கேட்டீங்க முன்ன, இப்போ வந்தேன்.
ஆமாம்,
நான் இங்க வந்து ஒரு 15 வருஷமா இருக்கிறேன்.
15 வருஷம்.
15 வருஷம்.
ஓ,
அப்புறம் நான் ஜெர்மனியில இருந்தேன் நான் 5 வருஷம்.
ஆ, அதுக்கு முதல்.
ஓ, அதுக்கு முன்ன அங்கே ஜெர்மனியில இருந்தேன் நான்.
ம்.
ம். அங்க ஓ, தெரியுமா அந்த அவ்வளோ அந்த சரளமாக கதைக்க தெரியா, படிக்கல, ஸ்கூல்ல போய் படிக்கல, சும்மா வேறு இடங்களில் பழகினான்.
அப்போ ஜெர்மன் பாச தெரியுமா? ம்.
மற்ற இப்போ கனகாலம் வந்து கதைக்காமல் போனால் தான் சமாளிப்பேன்.
ம்.
நான் தனியெல்லாம் செய்வேன் அங்கே போனால்.
ஓ.
ஓமாம், சும்மா பொய் சொல்லக்கூடாதானே.
ம்.
ம்.
ஆனால் அப்படித்தானே ஒரு மொழியை கற்றுக்கொள்கிறது இல்லையா? அந்த இடத்துக்கு போய் திறந்த ஒரு அந்த பாஷையில பாவிச்சு கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னால் ஒரு மொழி வரும்.
அப்படித்தான். ம். உண்மைதான் உண்மைதான்
ஒரு நாட்டுக்கு போய் படிக்கிறது தான் சுலபமாக இருக்கிறது.
உண்மைதான் உண்மைதான்
ஆனால் அதுதான் தமிழ் பிள்ளைகள் இங்கு நார்வேல இருந்து கொண்டு, அவர்கள் நார்வேல இருந்து கொண்டு தமிழ் வடிவாக கற்றுக்கொள்கிறது பெரிய விஷயமா இருக்கிறது இல்லையா?
உண்மைதான் உண்மைதான்.
கணக்கு தமிழ் பிள்ளை நல்ல வடிவாக உச்சரித்து கொண்டு பேசுகிறார்கள்.
ம். உண்மைதான்.
அது
அப்ப நீங்க எங்க ஸ்ரீலங்கால எங்க படிச்ச நீங்கள் தமிழ்?
நான் கூடுதலாக இருந்தது கொழும்பு தான்.
கொழும்புலையா? ஆஹா ஆஹா.
ஆனால் வவுனியாவுக்கும் போயிருந்தேன். ஒரு அந்த காலத்தில் யாழ்ப்பாணம் போகிறது ஒரு வெள்ளைக்காரனுக்கு கஷ்டமாக இருந்ததால் நான் போயில்லை.
யாழ்ப்பாணம் போனீங்களா? அதோ உண்மைதான் உண்மைதான்.
அதுக்கு பிறகு போயிருக்கின்றேன்.
ம் ம்.
ஆனால் போக ஆசை இருந்தாலும்
இப்போ போகலாம். இப்போ அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை தானே?
இப்ப போயிருக்கின்றேன்.
இப்போ போய்க்கிறீங்களா? ஆ ஆ நல்லது நல்லது.
ம் ம். எனது மனைவி மங்காளா வவுனிய பிள்ளை தானே.
ம். உங்களோட மனுஷிக்கும் மௌனியாக்காரி தான்.
ஆமாம். ஆனால் அந்த மாமா மாமியார், எந்த மாமா மாமியார் எல்லாரும் யாழ்ப்பாணம் தான் ஒரிஜினல்.
ஓகே. ஆஹா அப்புறம் அவ
அப்போ எங்களுக்கு நிறைய பேர் சொந்தக்காரருக்கு அங்கே இருக்கிறார்கள்.
ஓகே. ஆஹா ஆஹா.
அப்போ அவர்களும் போய் பார்க்கத்தானே வரும் இருக்கிறார்.
அப்போ உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கணும்?
ஒரு மகன் இருக்கிறார்.
ஒரு மகன். என்ன பேர் மகனுக்கு?
அவருக்கு பேர் சீலாஸ்.
ஷீலாஸ். ஓகே. ஆஹா ஆஹா.
ஓ.
அப்போ உங்களோட வீட்டுக்காரிக்கு என்ன பேர்?
அகிலா.
அகிலா.
ஓ
வீட்டுக்காரின்னு சொன்னாலும் உங்களுக்கு விளங்குது, மனுஷி என்னாலும் விளங்குது, பொண்டாட்டி என்னாலும் விளங்குது.
ஓ
தமிழே அப்படி அக்கு வேற ஆணி வேற பழகி வச்சுக்கிறீங்கள்.
ஓ அப்படி கணக்கு காலமாக தானே இப்படியா இருக்கின்றேன்.
ம். உண்மைதான்.
இலங்கைக்கு முதல் தரம் போனது ஒரு 20.
25 வருஷத்துக்கு முன்ன போயிருக்கிறீங்களா அங்கேக்கு?
ஓ, அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக சொற்கள் வரும் தானே. தமிழ் நண்பர்களை வச்சுக்கொண்டு அப்படியே அவர்களோடு சேர்ந்து பேசும் பொழுது.
உண்மைதான் உண்மைதான். எப்படி உங்களுக்கு உங்களோட தமிழாக்கள் கலாச்சாரங்கள் எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கா?
ம்.
பிடிச்சிருக்கா தமிழ் பிள்ளைய கல்யாணம் செய்திருக்கிறீங்கள்.
ஆமாம்.
ம்.
தமிழாக்கள் பெரும்பாலும் நல்ல தயவாக இருக்கின்றார்கள்.
ஓம் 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 ஓம்.
உபசரிக்கிறது தன்மை நிறைய இருக்கிறது. ஆக்களை லேசில் புண்படுத்த மாட்டார்கள்.
ஓ அப்படித்தான் அப்படித்தான்.
அதெல்லாம் நல்ல குணங்கள்.
ம் ம்.
அது தமிழாக்கள் மட்டுமில்லை, எல்லாரும் விரும்பும் குணங்களாக இருக்கும்.
உண்மைதான் உண்மைதான்.
அப்ப அந்த குணம் எனக்கு நல்லா பிடிச்சது.
அதுதான் அதான். நீங்க நல்லா உடைய நீங்க தமிழ் கதைக்க எனக்கு சீக்கிரம் வச்சு என்ன
அப்படி யோசியாதுங்க.
உண்மை நல்லா சூப்பரா கதைக்கிறீங்க தமிழ்.
ம், நன்றி.
ம்.
அது பரவாயில்லை.
அப்ப இங்க எங்க இருக்கிறீங்க நோர்வேல?
நாங்கள் குரூர் வீட்டில் இருக்கிறோம்.
குரூட்ல இருக்கிறீங்களா?
ஆமாம்.
ஆஹா. நான் அதுல இருந்தா 31 நம்பர் பஸ் வரும். நான் குரூட்ல இருந்து.
நீங்க பஸ் ஓடுகிறீர்களா?
ஓம் ஓம் 31 நம்பர் பஸ் வரும் நான். ஓம்.
அப்ப சில நேரம் ஒரு நாளைக்கு நாங்க சந்திக்கலாம் மாத்திலே.
ஓ என்ன கண்டா வந்து கதைங்க என்ன?
ஓ,
ஓம் ஓம். நாங்கள் ஃப்ரெண்ட், இன்றையிலேருந்து ஃப்ரெண்டு நீங்கள் தான். நான்.
அதுதான் நல்லது கண்ணன்.
ஓ
நாங்கள் என்ன விஷயம் சொன்னா, நாங்க கார் வித்துட்டோம் இங்க வரும் பொழுது.
ஆ ஆ ஆ.
அப்ப நாங்கள் பஸ் சீப்பான் எல்லாம் பாவிக்கிறது தான் எங்களுக்கு விருப்பம்.
இப்ப அப்படி இப்ப அப்படி தீரா நல்லம்.
ஓ.
சும்மா 68 இடத்த பும்பைங்கிற அதுவும் இதுவும் காரண தீர உடம்புக்கு நல்லம்.
ம். தேவையில்லாத பெரிய செலவு.
ஓ
மேலும் நீங்க சொல்கிற மாதிரி நடக்கிறது எல்லாம் உடம்புக்கு நல்லது தானே.
நடக்கிற உடம்புக்கு நல்லம். கணக்கு இடங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இந்த கொலெக்டிவ் பஸ் இந்த ரயில்கள் இதெல்லாம் தெரியும்.
ஆமாம். ம். மேலும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம்னு சொன்னா, நாங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன்ல இருக்கும் பொழுது நிறைய ஆட்களோடு நாங்கள் பேசலாம், சந்திக்கலாம்.
அதுதான் உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
தமிழ் ஆட்களும் நிறைய பேரும் வருவார்கள்.
ஓ ஓ ஓ. இப்ப நீங்க இப்ப என்ன இப்ப பாத்தீங்களா? நான் பஸ் ரயிலுங்களை சனம் வந்தா ஒருத்தரோட ஒருத்தர் கதைக்கிற இல்லை, டெலிஃபோனை பார்த்து கொண்டு இருக்கணும்.
ஓ, சிலர் அப்படி, ஆனா சிலர் அப்படி இல்லை.
ஓ எனக்கு அதில் நான் பஸ்களுக்குள்ள போய் அதில் பார்க்குறேன் இல்லை, சும்மா டெலிஃபோன் கதைப்பேன். மற்றபடி பஸ்களுக்கு போய் அப்படி பார்க்குறேன் இல்லை.
ம்.
ம்.
ஆனா நாங்கள் இதுவரையா நாங்கள் பஸ் ட்ரெயினில் எல்லாம் போகும் பொழுது கணக்கு ஆட்கள் சந்தித்து நாங்கள் கதைச்சிருக்கின்றோம். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படியே நேரத்துக்கு ஏற்றதாக நாங்கள் கதைச்சிருக்கின்றோம்.
ஆ ஆ ஆ. ஓ உண்மைதான் உண்மைதான்
அது உண்மையில ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. அந்த நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கின்றோம் தானே, ஒரு பொறுப்பும் ஒன்றும் இல்லாமல் நல்லமா இருக்கு.
உண்மைதான். ம் ம். உண்மைதான் உண்மைதான். அப்போ எப்போ நீ ஸ்ரீலங்கா போறியல்?
அது இன்னும் பேச இல்லை நாங்கள்.
ஆஹா ஆஹா.
போன வருஷமே 2 முறை போனோம்.
2 முறை போயிட்டீங்க போன வருஷம். அப்ப இந்த வருஷம் மட்டும் வார வருஷம் போகலாம் தானே?
ஓ, இந்த வருஷத்திலும் எப்படியாவது போத்தானே வேணும். மாமி அங்கே இருக்கிறது தனியே போய் பார்க்கத்தான்.
ம். உங்களோட மாமியை பார்க்க போகணும்னு சொல்றீங்க.
ஓ, போத்தானே வேணும்.
ம் ம். உங்க மாமியோட எல்லாம் டெலிஃபோன்ல கதைப்பீங்க உங்களோட மனுஷன் அம்மாவோட.
ம். ஓ,
நல்ல மருமகனா தான் இருக்கிறீங்கள் மாமிக்கு.
இன்னும் நிறைய செய்யலாம்.
அதுதான் அதுதான் அதுதான்.
ஓ, மாமி அங்கே தனியே இருக்கிறதானே, அப்ப அதுவும் பாவம் தான்.
ஓம் ஓம் ஓம். உண்மைதான் உண்மைதான்.
ஓ, எங்களது பெற்றோரை நாங்கள் பார்க்கத்தானே வேணும்.
ம்.
அது
அதுதான் அதுதான். என்ன இப்படி நிறைய உங்களோட மனுஷன் நிறைய உங்களுக்கு நல்ல எல்லாம் படிப்பிச்சு வச்சுக்கிறா. உண்மையா சூப்பரா இருக்கண்ணா.
ஒரு சில விஷயங்கள் அது மனிதர்களாக நாங்கள் இருக்கும் பொழுது செய்ய வேண்டிய விஷயங்கள் இல்லையா? அது நாங்கள் என்ன பின்னணி கலாச்சாரம் என்றாலும் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில கடமைகள் இருக்கிறது இல்லையா?
உண்மைதான் உண்மைதான். ம் ம். உண்மைதான்
எங்களது பிள்ளைகளை வரிவா பார்க்க வேணும், மேலும் எங்களது பெற்றோரை வரிவா பார்க்க வேணும். குடும்பத்துக்குள்ளே நாங்கள் நல்ல ஐக்கியமாக இருக்க பார்க்க வேணும். எங்களது மனைவிக்கு நல்ல கணவராக இருக்க வேணும்.
உண்மைதான் உண்மைதான்
இப்படி ஒரு சில விஷயங்கள் அது எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். உண்மையா நீங்க என்னன்னு சொல்ற, எங்களை தமிழுக்கே பெருமை சேர்க்கிறீங்களே. என்ன இப்படி சரளமா தமிழ் கதைக்கிறீங்க, நல்ல அறுத்துருத்து அறுத்துருத்து நல்ல இலக்கண தமிழை கதைக்கிறீங்களே.
நன்றி
என்ன உண்மை எனக்கு பெருமையா இருக்குது.
நன்றி. சந்தோஷமா தான் இருக்கிறது. ஒரு மொழி நாங்கள் மற்றவர்களோடு பேசுகிறதுக்கு ஒரு ஒரு கதவு மாதிரி இல்லையா?
அதுதான் அதுதான் அதுதான்.
அப்ப மொழியை தெரிந்து கொண்டா மற்றவர்களோடு நாங்கள் பேசலாம். அதுக்கு தான் தமிழ் ஒரு சரியான முக்கியமான ஒரு பாசை.
ம் ம். அதுதான் அதுதான்.
ம். சரி கண்ணன், உங்களை கண்டது சந்தோஷம்.
ஓ ஓமண்ணா, எனக்கும் நன்றி எங்கட நீங்கள் வீட்டை வந்ததுக்கு. இனிமேல் மிங்கால வரைக்கும் எங்கட வீட்டை வாங்கோ, கதைப்போம் பழகுவோம்.
ம். நன்றி.
உங்களோட பேர் பிலிப் எனக்கு ஞாபகம் இருக்கும்.
ஓ,
நான் குருவூட்டில் அங்கே உங்களை காணுவேன் தானே. கண்ட உடனே இந்த கதைப்பேன் உங்களை காண்டா.
கட்டாயம்
நீங்களும் என்ன கண்டா வந்து கூட நான் கதைக்கணும் கையில் இருந்தாந்து.
நல்லது.
ஓமாம், நாங்கள் நண்பர்கள் இனிமேல்.
ஓ.